இந்த அஞ்சலி இப்போ இங்க வந்ததுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவ பார்த்து கேலியும், கிண்டலும் பண்றது மட்டும் இல்லாம, அடுத்ததா தன்னோட கையில இருக்கிற அந்த கட்டப்பைய வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா கிட்ட கொடுக்கவும் செய்றாங்க. ஏற்கனவே கார்த்திக் இருந்துட்டு அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் மேல பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கார்த்திக் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பத்திரத்துல சைன் வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அந்த ஒரு விஷயத்த தொடர்ந்து கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவோட மனசுலயும் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தன்னோட அத்தையான ஜானகி இருக்காங்க இல்லையா? அவங்கள வந்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவும் வெறுக்கணும். அதே மாதிரி ஜானகி இருந்துட்டு இலக்கியாவையும் வெறுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு பிளான் பண்ணியிருக்கான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இங்க வந்திருந்த அஞ்சலிக்கு சரியான ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்துச்சு. அதாவது நம்ம இலக்கியா அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துல இந்த பைரவி இருந்துட்டு அந்த இலக்கியா போற வேலை என்ன, அவ எவ்வளோ கேவலப்படுத்திட்டு இருக்கா கௌதம அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏத்தி பேச ஆரம்பிச்சுறாங்க. ஆனாலும் நம்ம கார்த்திகா இருந்தாலும் சரி, ஜானகியா இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்துல நம்ம கௌதம விட்டு கொடுக்குற மாதிரியே இல்லை. அதே மாதிரி இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே போயிட்டு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு கௌதம காப்பாத்திக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு பக்கம் இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு அப்பாடா நம்ம நினச்சது எல்லாமே நல்லதா போச்சு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இப்போ இலக்கியாவை பார்க்கறதுக்காக அந்த ஸ்கூலுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே வந்ததுக்கப்புறமா நம்ம இலக்கியாவை கூப்பிட்டு பேசுறது மட்டும் இல்லாமல், எப்படியோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம கல்யாணம் பண்ணிக்கல, இல்லைன்னா என்னோட நிலமை, அதாவது உன்னோட நிலமை தான் எனக்கு வந்திருக்கும். ஆனால் நான் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர விட்டுருக்கவே மாட்டேன். கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று பண்ணி இந்த மொத்த சொத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்கியிருப்பேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன உனக்கு வேணும்? அதான் மொத்த சொத்தையும் வேணான்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துட்டோம்ல, அப்புறம் எதுக்காக அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா எங்களை பார்க்குற பேசுகிற, என்னதான் வேணும் உனக்கு? கௌதம ஏமாற்றி அன்னைக்கு சைன் வாங்கிட்டு போயிட்டு இல்லை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அஞ்சலி திரு திரு திருன்னு முழிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியாவையே கையை வாங்க, அதாவது அடிக்கிறதுக்கு கை வாங்கும்போது ஒரு சின்ன பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வந்து, ஏய் என்ன எங்கள் ஆயம்மாவே வந்து பார்த்தீங்கன்னா நீ அடிக்கிறதுக்கு கை வாங்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கையில் வச்சிருக்கிற வாட்டர் பலூனை தூக்கி இந்த அஞ்சலியோட மண்டலியே போட ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலி திரு திரு திருன்னு முழிக்க மட்டும் இல்லாமல், இங்கே பாரு அஞ்சலி, அந்த குழந்தை மேலே வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படுறதோ இல்லை வேறு ஏதாச்சும் வச்சு வச்சுக்காத, நீ எதுக்கு வந்த என்ன ஏது அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் சொல்லு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்லாத, கிளம்பி போயிட்டே இரு, நீயே எதுக்காக வந்த அப்படின்னு கேட்கும்போது நம்ம இலக்கியா கிட்ட அந்த ரெண்டு கட்டப்பையும் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கார்த்திக் இருந்துட்டு இவங்க உங்களோட துணிமணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்குது, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வந்தது அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துணிமணிங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கௌதம் போட்ட ட்ரெஸ் எல்லாத்தையும் என்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிட்டான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ட்ரெஸ்ஸை கொண்டு போய் உன் புருஷன் முகத்தில் விட்டு எறிஞ்சு கார்த்திக் தான் இப்படி சொன்னான்னு சொல்லிட்டு வந்து சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போது நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அதே மாதிரி இந்த அஞ்சலி சொல்கிறது எல்லாமே உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க.
அங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ம ஜானகி அத்தை வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டாங்க. என் வயித்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே மறந்து, உன்ன மருமகன்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடுறத விட, என்ன மருமகன் கூப்பிடுறது வந்து பார்த்தீங்கன்னா பெருமையா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வாயால சொல்லிட்டாங்க. அப்படின்ற மாரி கொஞ்சம் ஏத்தி விட ஆரம்பிச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.